இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான desiccated coconut எப்படி வீட்டிலே செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு எல்லா ஸ்வீட்டோடையும் வந்து நீங்கள் வந்து இது சேர்க்கலாம். எல்லா டிஷ்ஷோடுமே வந்து இதை வந்து நீங்கள் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி வீட்டிலே ஈஸியாக செய்ய போகிறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
Hi friends, welcome to cooking with Jothi Tamil. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க video க்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம desiccated coconut எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி நல்ல முத்தின தேங்காவாக வந்து 2 தேங்காவை நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா முத்தின தேங்காவாக இருந்தால் உங்களுக்கு வந்து desiccated coconut வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் இலசான தேங்காய் எடுத்தால் அதில் வந்து ரொம்ப ஈரத்தன்மையும் ஜாஸ்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆயிலும் வந்து அதிகமாக அதிலேருந்து வரும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி desiccated coconut செய்கிறதுக்கு இந்த மாதிரி நல்ல முத்தின தேங்காவை எடுத்தால் ஸ்டோர் பண்ணி வைக்கவும் வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த தேங்காவை எல்லாம் நம்ம வந்து இதில் இருக்க தேங்காய் பத்தியை மட்டும் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் 2 method இருக்குது. இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு method தான் வந்து காட்ட போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் பத்தையாகவும் வந்து எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சியும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தேங்காவை வந்து துரும்பிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் போட்டு கூட நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி கருப்பாக வேணாம்னா நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து அப்படியும் கூட போடலாம். நம்ம கடையில் கிடைக்கிறது நல்லா ஒயிட்டாக இருக்கும். அது வந்து பின்னாடி இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் வந்து நல்லா ரிமூவ் பண்ணி தான் இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா தேங்காய் பத்தியும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த மாதிரி தேங்காய் பத்தியை பின்னாடி பார்ட்ஸ் கூட வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து அழகாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பிளாக் எல்லாம் இல்லாமல் இருந்தால் நம்ம desiccated coconut வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கும். இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு சிம்பிளாக வந்து அப்படி தான் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் வந்து இப்படியும் வந்து செஞ்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நல்லா வந்து ஒயிட் பார்ட்ஸ் எல்லாம் வந்து நீக்கியும் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ நம்ம எடுத்த உடனே வந்து நல்லா வந்து ஹை ஸ்பீடில் வந்து நம்ம மிக்சியை வந்து ரன் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2-3 வாட்டி வந்து நல்லா வந்து பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ஸ்பீட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுத்த உடனே வந்து ஸ்பீட் நல்லா இன்க்ரீஸாக நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து வந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் தேங்காயிலேருந்து பாலும் வரும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு 2 வாட்டி வந்து பல்ஸில் போட்டு நல்லா வந்து நல்லா பொடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு 2 வாட்டி வந்து ஸ்பீடில் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வந்து ஸ்பீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா வந்து இதை நல்லா வந்து பவுட்ரு மாதிரி வந்து அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து ட்ரையாக தான் நான் வந்து அரைச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து ஸ்பீடாக வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து நல்லா வந்து ஒரு சட்னி மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அதனால் நான் வந்து பக்குவமாக வந்து இது வந்து அரைச்சிட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போது இது ரெடியாக இருக்குது. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து சில்வர் பேன்லேயும் வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் நான்ஸ்டிக் பேனில் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சிடாமல் நல்லா ஒயிட்டாகவே வந்து நல்லா வந்து வறுத்து எடுக்க முடியும். இப்போ இந்த பேனில் நான் இதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எக்காரணத்து கொண்டும் வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வந்து பண்ணவே கூடாது, லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ கூட வந்து நான் வந்து ஹை ஃப்ளேமில் வந்து செய்யவே இல்லை, நல்லா வந்து லோ ஃப்ளேமில் தான் வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சேர்த்தாச்சு. ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா வந்து கை விடாமல் வந்து நல்லா வந்து வறுத்து எடுக்கலாம். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பேனில் பாருங்கள் எவ்வளோ வந்து ஈரத்தன்மையாக இருக்குதுன்னு. அது மட்டும் இல்லாமல் ஆயிலியாகவும் இருக்குது. நான் சொன்ன method இல் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இதே டெக்ஸ்டரில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு முதல்ல நம்ம கைவிடாமல் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளவோ வந்து ட்ரையாக வந்து மாறி இருக்குன்னு. அதில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் போய் அடியில் மட்டும் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து ப்ரௌனாக இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து எடுத்து விட வேணாம், நம்ம அப்படியே வந்து மேலேயே வந்து லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி விடலாம். இது அடியில் இருக்கிறது நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அதனால் இது வந்து நீங்கள் நல்லா வந்து கிண்டியெல்லாம் வந்து எடுக்க வேணாம். மேலே இருக்கிற தேங்காவை மட்டும் வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் இந்த மாதிரி வந்து ட்ரையாக வந்து நீங்கள் வறுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக நல்லா பவுடர் மாதிரி இருக்குன்னு. நம்ம desiccated coconut வந்து ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறதுக்கு எனக்கு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வந்து தேவைப்படுது. ஒரு 10 நிமிஷத்துக்கு நான் இந்த மாதிரி கைவிடாமல் வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ பாருங்கள், பார்க்கறதுக்கே நல்லா வந்து பொடியாக நல்லா தூளாக இருக்குன்னு. நீங்கள் கடையில் வாங்கினதுக்கும் இந்த வீட்டில் செய்கிறதுக்கும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து டிஃப்ரெண்ட்டே தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஈஸியான method இல் சூப்பராக செஞ்சுருக்கோன்னு பாருங்கள். இனிமேல் உங்கள் வீட்டில் வந்து தேங்காவை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி desiccated coconut வந்து செய்யுங்க. நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா 10லேருந்து 15 நாள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். 1லேருந்து 2 நாளுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து வெளியிலையும் வச்சு யூஸ் பண்ணலாம். நம்ம ரவா லட்டுக்கு, அதுக்கப்புறம் ஸ்வீட் recipe க்கு, எல்லா recipe க்கும் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு desiccated coconut செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எந்த recipe க்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சூப்பரான desiccated coconut வந்து ரெடி பண்ணிட்டோன்னு பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வந்து தாராளமாக வந்து இதை செஞ்சு வச்சுட்டு ஸ்டோர் பண்ணியும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா ஸ்வீட் recipe க்கும் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி பார்த்த desiccated coconut உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சிம்பிளான recipe யை நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த video பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. cooking வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.